அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. Sivan கோவிலுக்கு நம்ம இப்போ போகிறோம் அப்படின்னா நவ கிரகங்கள் இருக்கும். அந்த நவ கிரகங்கள் கிட்ட நம்ம எந்தெந்த கிரகங்கள்கிட்ட என்னென்ன பரிகாரங்கள் நம்ம வந்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும் அப்படின்னா, முதல்ல சூரியன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. சூரியன் அப்படின்னும் போது சகல மங்களமும் அருள்க அப்படின்னு சொல்லி சூரிய பகவான்கிட்ட கேட்கணும். அதே போல் இரண்டாவது சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னும் போது அழகு, மனோபலம். அப்போது சந்திர பகவான் கிட்ட எனக்கு நல்ல மனோபலம் கொடுங்க, நல்ல அழகு கொடுங்க அப்படின்னு சொல்லி சந்திர பகவான்கிட்ட கேட்கணும். அதே போல் செவ்வாய். செவ்வாய் அப்படின்னும் போது சகல சம்பத்தும், வீடு, மனை, வாசல், சொத்து, வண்டி, வாகனங்கள், இது எல்லாம் செவ்வாய் பகவான்கிட்ட நம்ம கேட்கணும். புத பகவான் அப்படின்னும் போது கல்வி அறிவு, நல்ல ஞானம், பேசக்கூடிய வார்த்தைகள் தெளிவான வார்த்தைகள், அதாவது நம்ம பேட் வேர்ட்ஸ் இல்லாமல் நல்ல வார்த்தைகள் பயன்படுத்துறதுக்கு புதன் தான் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அப்போ புதன் பகவான் கிட்ட இதை நம்ம கேட்கணும். கல்வி அறிவு, ஞானம், இதெல்லாம் புதன் கிட்ட கேட்கணும். குரு குரு கிட்ட தீர்க்க ஆயுள், தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு குரு பகவான்கிட்ட நம்ம கேட்கணும். அதே போல் சுக்கிர பகவான். சுக்கிரன்கிட்ட நம்ம ஆசைகள், நம்மளுடைய காதல், நம்ம வேண்டிய சுகபோகங்கள், இது எல்லாமே வந்து சுக்கிர பகவான்கிட்ட கேட்கணும். சனி பகவான். சனி பகவான் கிட்ட நம்ம எந்த ஒரு செயலுமே நம்ம செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா சனி பகவான் தான் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஸோ சனி பகவான் கிட்ட வெற்றியை பற்றி கேட்கணும். அதே போல் ராகு பகவான். ராகு கிட்ட நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன வலிமை, உடல் வலிமை, இதெல்லாம் வந்து நம்ம வந்து உடல் நிலையில் வலிமையாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு ராகு பகவான் தான் சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஸோ ராகு பகவான்கிட்ட நம்ம இந்த கேட்கலாம். கேது பகவான். கேது கிட்ட நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணும், மன அமைதி, மன சாந்தி வேணும் அப்படின்னா கேது பகவான்கிட்ட கேட்கணும். முக்கியமாக ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான். ஸோ வந்துட்டு ஞானத்தை வேணும் அப்படின்னு, ஞானம் வேணும் அப்படின்னா நம்ம ஞானத்தை கேது பகவான்கிட்ட தான் கேட்கணும். இது போல் நவ கிரகங்களுக்கும் நீங்கள் ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனி பெயர்ச்ச ராகவே கேதுவே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த நவ கிரகங்களை சுற்றி வரும்போது உங்களுக்கு சகல சம்பத்தும் அனைத்துமே நீங்கள் கேட்குறது எல்லாம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.